கோத்தகிரி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நான்கு ஷிப்டுகளாக பணிபுரிய வேண்டும் என்ற நிர்வாகத்தின் உத்தரவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழில்நுட்ப பணியாளர்கள் பணிக்கு செல்லாமல் விடுமுறை எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோத்தகிரி காமராஜர் சதுக்கம் பகுதியில் தமிழக அரசு போக்குவரத்து கழக பணிமனை அமைந்துள்ளது. இதில் சுமார் நாற்பத்தி ஐந்து பேர் தொழில்நுட்ப பணியாளர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு தற்பொழுது மூன்று ஷிப்டுகள் பணி சுழற்சி முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திடீரென பணிமனையில் பணிபுரியும் தொழில்நுட்ப பணியாளர்கள் நான்கு ஷிப்டுகள் சுழற்சி முறையில் பணிபுரிய வேண்டும் என்று போக்குவரத்து கழக நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மலைப்பகுதியான நீலகிரி மாவட்டத்தில் இயங்கும் போக்குவரத்து கழக பணிமனைகள் போதிய வசதியின்றி இருப்பதாலும் மாவட்டத்தில் கடும் குளிரான சீதோஷண நிலை நிலவும் பகுதியாக இருப்பதால் நான்கு ஷிப்டுகளாக பணிபுரிவது மிகவும் கடினம். இதனால் போக்குவரத்து கழக பணிமனை தொழிலாளர்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். எனவே இந்த உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று காலை தொழில்நுட்ப பணியாளர்கள் அனைவரும் பணிக்கு செல்லாமல் விடுமுறை எடுத்து அதனை நுழைவு வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஏடிபி சங்கத்தின் துணைத் தலைவர் நந்தகுமார், செயலாளர் Sivaji, L P F Rathnakumar, C I T U Saminathan உள்ளிட்ட சங்க நிர்வாகிகளும் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தால் அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.